ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பதினெட்டு ப்ளஸ் நாலு மாத டிஏ நிலுவை சற்று முன் மூணு சதவீத புதிய அகவிலைப்படி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு ரெண்டு ஹாப்பி நியூஸாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். மத்திய அரசு பணவீக்கத்தை கருத்தில் கொண்டு ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படியை உயர்த்துவது வழக்கம். இந்த அகவிலைப்படியானது ஜனவரி மற்றும் ஜூன் மாதங்களில் உயர்த்தப்படுகிறது. அந்த வகையில் கடந்த ஜனவரி மாதத்தில் இரண்டு சதவீத அகவிலைப்படி உயர்வானது அறிவிக்கப்பட்டது. அப்போது ஐம்பத்தி மூன்று சதவீதமாக இருந்த அகவிலைப்படியானது ஐம்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்தது. தற்போது இந்த ஜூலை மாதத்திற்கு மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வானது அறிவிக்கப்பட்டது. இப்போது ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜூலை ஒன்றாம் தேதி முதலே இந்த அகவிலைப்படியானது நடைமுறைக்கு வந்துரும் என்று அறிவித்திருந்த நிலையில் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூன்று மாதத்திற்கான நிலுவைத் தொகையானது அக்டோபர் மாதத்தில் சேர்த்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா ஊரடங்கு காலத்தில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபது ஜூன்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது ஆண்டு வரை பதினெட்டு மாதங்களுக்கான டிஏ மற்றும் டிஆர் நிலுவைத் தொகை வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் வைக்கப்பட்டது. ஸோ இந்த தொகையும் வழங்கப்படுமா அப்படிங்கிற சந்தேகமும் எழுந்துள்ளது.